Hi friends, 1 kilo sponge cake எப்படி வீட்டிலையே ஓவன் பீட்டர் இல்லாமல் easy ஆக பண்ணலான்னு பார்க்க போகிறோம். Welcome to trending home cooking. Cake செய்கிறதுக்கு நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். இது 100 ml பிடிக்கக்கூடிய கிளாஸ். இதுக்கு 2 கிளாஸ்க்கு நம்ம சுகர் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் 4 முட்டை வந்து நம்ம எடுத்து உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். 4 முட்டையும் நம்ம உடச்சி சேர்த்தாச்சு. இதை நல்ல மிக்சி ஜாரில் நம்ம நுரைக்கிற அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கணும். இப்போ இது கூட 1 டம்ளர் சமையல் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதையும் மிக்சி ஜாரில் நல்லா அடித்து இந்த மாதிரி நம்ம நுரைக்கிற அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இது கூட பவுடர் பண்ணி வச்சுருந்த சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்ல மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மைதா மாவு 3 கப், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 teaspoon baking soda சேர்த்து நம்ம கையால் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் மூலமாக நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. மாவு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த முட்டை கலவையோட 2 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம கலந்து வச்ச மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மெதுவாக நம்ம வந்து கலந்து விடணும். அடித்து எடுக்கக்கூடாது. ஜென்டிலாக ஒரே சைடில் நமக்கு மாவு வர்ற மாதிரி நம்ம மெதுவாக நம்ம கலந்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு கேக் பேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது கூட இப்போது டேஸ்ட்டுக்காக டூட்டி ஃப்ரூட்டி நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு அடி கனமான பேன் எடுத்துகிட்டு அதில் பட்டர் பேப்பரை அந்த மாதிரி சுற்றிலும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்ச கேக் பேட்டரை அதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய பபிள்ஸ்லாம் நமக்கு ரிமூவ் ஆகி கரெக்டாக அந்த பேட்டர் வந்து நமக்கு பேனில் செட் ஆகிடும். இப்போ குக்கரில் தான் பேக் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு 10 நிமிஷத்துக்கு உள்ளே தட்டு போட்டு இந்த குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துருக்குறோம். அதில் இந்த மாவு பேட்டரை வச்சு 55 மினிட்ஸுக்கு வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம பேக் பண்ணணும். இப்போ பாருங்கள், 55 மினிட்ஸ் கழித்து நமக்கு இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் கேக் வந்து நமக்கு அழகாக வந்து ரெடி ஆகிருக்கும். இது வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு நைஃப் எடுத்து அதோட சென்டர் பிளேஸில் நம்ம இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மாவு எதுவுமே ஒட்டாமல் நமக்கு வந்தது அப்படின்னா நமக்கு கேக் ஃபுல்லாக நமக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு கேக் ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியே எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் நம்ம ஆற விட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த மோல்டுலேருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கேக் வந்து அருமையாகவே வரும். இதுக்கு வந்து 1 2 3 4 ஸ்பாஞ்ச் கேக்னு சொல்லுவாங்க. இந்த 1 2 3 4 என்ன அப்படின்னா 1 கப்ஸ் குக்கிங் ஆயில், 2 கப் சுகர், 3 கப் மைதா, 4 முட்டை. இதை நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக 1 2 3 4 ஸ்பாஞ்ச் கேக்னு சொல்லுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாகவே வரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.